அந்நிய ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து பரங்கியரின் கதை முடித்து கொங்குபடை கட்டமைத்து ஓடா நிலையில் கோட்டை கட்டி அரசாண்ட மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுக்கு சங்ககிரி கோட்டையிலே, அவர் தூக்கு கயிறை முத்தமிட்ட சங்ககிரி கோட்டையிலே திருவுருவ சிலை அமைத்திட தமிழக அரசை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கான அழைப்பை விடுக்கிறார்கள் கொங்கு வேளாள கவுண்டர் சங்கத்தை சார்ந்த சேலம் மாவட்ட உறவுகள். இந்த arpattam இனிதே நடந்திட, வெற்றி பெற்றிட கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களே சங்கமிப்போம் சங்ககிரியில் என்ற அழைப்புதலை பல இளைஞர்கள் பல காணொலிகளாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த காணொலிகளை பின்வருமாறு இணைத்திருக்கிறோம். அனைவரும் அந்த காணொலிகளை முழுமையாக பார்த்து யாராலையெல்லாம் சென்று அந்த இடத்தில் சங்கமிக்க முடியுமோ அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மணி மண்டபத்தில் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் அந்த மணி மண்டபத்தில் அவருக்கான திருவுருவ சிலை அமைத்திடவும், அவரை தூக்கிலிட்ட இடத்தில் ஒரு மணி மண்டபம் அமைத்திடவும் தமிழக அரசை வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதை போலவே சேலம் மாவட்ட விமான நிலையத்திற்கு மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களினுடைய பெயரை சூட்டிடவும், கோவை மாவட்டத்தில் அவர் கோவை கோணாக திகழ்ந்த போர் செய்த அந்த கோவை மாவட்டத்தில், குறிப்பா அவர் அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து போர் செய்தவர் அல்லவா, அந்த கோவை மாவட்டத்தில் அவருக்கான ஒரு சிலையை அமைத்திடவும் தமிழக அரசை வலியுறுத்தி தொடர்ந்து பல்வேறு அமைப்புகள் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருந்தாங்க. அதை போலவே இவர்கள் சங்ககிரி அந்த நினைவு மண்டபத்தில் கண்டிப்பாக தீரன் சின்னமலை கவுண்டருக்கான திருவுருவ சிலை அமைத்தே தீர வேண்டும் என்ற கோரிக்கையை கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை தமிழக அரசு நிராகரிக்குமேயானால் ஆஹ் அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கவும் அந்த அமைப்புகள் தயாராக இருப்பதாக தெரிகிறது. அதை தான் இந்த இளைஞர்கள் ஆஹ் தன்னெழுச்சியாக அழைப்பு விடுக்கும் இந்த காணொலிகளை அதை சுட்டிக்காட்டுகிறது. அந்த காணொலிகளையும் இணைத்திருக்கிறோம். அனைவரும் கண்டிப்பாக பார்க்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஞாயிற்றுக்கிழமை ஐயா தீரன் சின்னமலை அவர்களுக்கு சிலை வைக்க போராட்டம்.
மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் ஐயா அவர்கள் தூக்கிலிடப்பட்ட சங்ககிரி மண்ணில் உருவ சிலையானது அமைக்கப்பட வேண்டும்.
அன்று மாவீரன் ஐயா தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் திருவுருவ சிலையை நிறுவக் கோரி
மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட சங்ககிரியில் அவருக்கு திருவுருவ சிலையானது அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து
மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட சங்ககிரி மண்ணில் அவருக்கு முழு உருவ வெண்கலச் சிலை வைக்க வேண்டும் என்று
வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் சங்கம் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது.
arpattam நடைபெற உள்ளதால் அனைத்து கொங்கு சொந்தங்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கொங்கு வேளாள கவுண்டர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கமானது ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் ஒரு கையெழுத்து இயக்கத்தையும் நம்முடைய சங்ககிரி மண்ணில்
சங்ககிரி நினைவுத்தூண் அருகே கொங்குலா கவுண்டர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு arpattam மற்றும் மாபெரும் கையெழுத்து நடைபெற அனைத்து கொங்கு வேளாள கவுண்டர் சங்கமும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.